மானிய கோரிக்கையில் பங்கேற்குமாறு சபாநாயகர் விடுத்த அழைப்பை நிராகரித்திருக்கின்றனர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள். இந்த விவகாரத்தில் இன்று காலை சபாநாயகர் இருக்கை முன்பாக அமர்ந்து அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக அவை நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவித்ததாக சபாநாயகர் இன்று ஒரு நாள் பேரவையில் நிகழ்வுகளில் பங்கேற்க அவர் அனுமதி மறுத்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கோரிக்கை ஏற்று பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை கேள்வி நேரம் முடிந்த பிறகு அவை நிகழ்வுகளில் பங்கேற்க அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு அனுமதி வழங்குவதாக சபாநாயகர் அறிவித்த நிலையில் தற்போது இதனை அதிமுகவினர் புறக்கணித்திருக்கிறார்கள். சபாநாயகர் அழைப்பை நிராகரித்திருக்கூடிய நிலையில் அவர்கள் அங்கேயே கோஷம் எழுப்பி வருவதாகவும் அங்கிருக்கக்கூடிய கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. kallakurichi விவகாரம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும், கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து இன்று பேரவைக்கு வருகை தந்தனர். விதிப்படி கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க முடியாது, கேள்வி நேரத்தை முடித்துவிட்டு நேரமில்லா நேரத்தில் பேசலாம் என்று கூறப்பட்ட நிலையில் அதனை ஏற்க மறுத்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அவை காவலர்களால் அவர்கள் வெளியேற்றப்பட்ட நிலையில் இன்று ஒரு நாள் அவை நடவடிக்கைகளில் நிகழ்வுகளில் பங்கேற்க கூடாது என்று சபாநாயகர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை ஏற்று அந்த உத்தரவு வாபஸ் பெறப்பட்ட நிலையில் அதனை அதிமுகவினர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக நிராகரித்திருக்கிறார்கள். தற்போது அவர்கள் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். விவரங்களை நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், அதிமுகவினர் என்ன சொல்லியிருக்காங்க? முதலமைச்சருடைய கோரிக்கை ஏற்று சபாநாயகர் அந்த தடை உத்தரவை விலக்கிக்கிட்டாரு. இப்ப அதிமுகவினர் ஏன் பங்கேற்க மறுக்கிறாங்க?
தேவப்பிரியன், இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில kallakurichi விவகாரம் தொடர்பாக மிக முக்கியமாக ஒரு பெரிய பிரச்சனையை எழுப்பினாங்க. இந்த நிலையில அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காலை பேரவை தொடங்கியவுடன் ஒரு பெரிய அமளியில் ஈடுபட்ட நிலையில அவர்களை வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை மானிய கோரிக்கை மீதான விவாத கூட்டத்தொடரில் பங்கேற்க வேண்டும் பங்கேற்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அந்த அந்த இந்த இந்த நிலையில மீண்டும் கோரி மீண்டும் மீண்டும் பேச அவர்களை மீண்டும் கோரிக்கை மீண்டும் கோரிக்கை வைக்க வேண்டும். மீண்டும் அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்த நிலையில அதை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கவில்லை. குறிப்பா இன்றைக்கு கடுமையான ஒரு அமளியில ஈடுபட்டிருந்தாங்க அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும். தொடர்ந்து அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டையும் முன்வைத்து இன்றைக்கு அவர்கள் வந்து பேரவையிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஒரு நாள் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில தான் மீண்டும் முதலமைச்சர் எழுந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் விதிக்கு மாறாக உண்மைக்கு புறம்பான விதிகளுக்கு மீறி நடந்து கொண்டதாகவும், எனவே எதிர்க்கட்சியினரும் இந்த கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு பேச வேண்டும் என்கிற கொள்கை உறுதி கொண்டவன் நான் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில மீண்டும் இன்றைக்கு காலை மற்றும் மாலை வேளைகளில் அவர்கள் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும், பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சபாநாயகர் கோரிக்கை வைத்தார். சபாநாயகரும் அதிமுக உறுப்பினர்கள் கேள்வி நேரத்திற்கு பிறகு வரலாம் என்கிற உத்தரவை வெளியிட்டிருந்தார். ஆனாலும் kallakurichi வாரம்
அபினேஷ், தற்போது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேருந்துல போயிட்டு இருக்காங்க, எங்க கொண்டு செல்லப்படுறாங்க அவங்க?
இந்த நிலையில அதிமுக உடைய சட்டமன்ற உறுப்பினரும் குறிப்பாக எதிர்க்கட்சி சட்டப்பேரவை குழு துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் நம்மிடம் இருக்கிறார். இன்றைக்கு அவர் அவை காவலர்களால குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டதையும் நம்ம பார்த்தோம். இப்ப நம்மகிட்ட இருக்கார். ஐயா, இன்னைக்கு இந்த விவகாரத்துல தொடர்ந்து இந்த இந்த உறுதியோடு இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
சட்டமன்றத்தில் முதல் முதலாக இந்த kallakurichi இந்த நெஞ்சை உலுக்குகிற இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புக்கு முதல் முதலாக களத்திலே சென்று அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி ஒவ்வொரு வீடாக சென்று அந்த மக்களுக்கு நாங்கள் துணை நிற்கிறோம் என்று நம்பிக்கை ஏற்படுத்தியவர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். அந்த கள நிலவரத்தை அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதுதான் பிரதான எதிர்க்கட்சியினுடைய கடமை, பொறுப்பு. அதுக்கு தான் மக்கள் வந்து எங்களை சட்டசபையில் அனுப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடே சுடுகாடா போச்சு. ஆகவே அதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பேச வாய்ப்பு தான் கேட்டோம். எதிர்க்கட்சி தலைவருக்கு பேச வாய்ப்பு கொடுங்க. இப்ப நீங்க கூட பேசுகிற போது சொன்னாங்க, நாங்க வெளிநடப்பு வெளிநடப்பு செய்யல, குண்டுகட்டாக அவங்க எங்களை சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி போட்டாங்க. அப்ப ஜனநாயகம் எங்க இருக்குது? அது மாத்திரம் இல்ல, இங்கே அவங்க கூட்டுக்கிட்டு வர்றது போது ஒரு அடக்குமுறையை கையாளுகிற முறையில அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பது வேதனை அளிக்கிறது.
ஆளுநரை சந்திக்க ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா? ஏன்னா இது ஒரு பெரிய விவகாரம்னு சொல்றீங்க. ஆளுநரை சந்திக்க திட்டம் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
தமிழ்நாடு சுடுகாடா போகக்கூடிய ஒரு நிலைமையில மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஏற்கனவே சட்டமன்றத்துல மிக தெளிவா ஆதாரத்தோடு எடுத்து சொன்னாங்க.
ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்து மரக்காணத்துல, செங்கல்பட்டுல, மதுராந்தகத்துல இருபத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அப்ப இந்த கோரிக்கை வச்சோம். சிபிசிஐடி என்கொயரி பெண்டிங்ல இருக்குது. ஆகவேதான் எங்க மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இப்ப இது வந்து பிரதானமா இன்னைக்கு நெஞ்சை உலுக்குற சம்பவம். இதை பேசுவதற்கு அனுமதி, இதை பேசாம சட்டசபையில எதை பேசுது? அவங்களுக்கு புகழ் பாடுறதுக்கும் அவங்களுக்கு வாழ்த்துப்பா பாடுறதுக்குமா சட்டமன்றம் இருக்குது? ஐம்பது பேர் இறந்துட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் இறக்க போறாங்கன்னு தெரியல. இப்ப நம்ம வெளியே வரும்போது ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. காப்பாற்ற முடியல, இந்த அரசால காப்பாற்ற முடியல. உயிர் பலி, இறந்தவங்க யாரு? ஏழை எளிய சாமானிய விளிம்பு நிலை மக்கள். அவர்களை காப்பாத்துறதுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு கவனத்துல கொண்டு வரதான் பிரதான எதிர்கட்சி தலைவருடைய கடமை. அந்த கடமை ஆற்றுவதற்கு கூட இன்னைக்கு இந்த சட்டசபையில அனுமதி இல்லை.
கொஸ்டின் அவர் முடிஞ்சு உங்களை கலந்துக்க சொல்றதுக்கான ஒரு உத்தரவும் வந்துச்சு.
அவங்க சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தள்ளிக்கிட்டே போவாங்க. அதனால வந்து சபாநாயகர் வந்து பிரதான பிரச்சனை இது. தமிழ் நேத்து வந்து நாங்க வந்திருந்தோம், எதிர்கட்சி தலைவர் களத்துல போய் ஆய்வு செஞ்சு வந்திருந்தாங்க. ஒத்திவைப்பு, இரங்கல் தீர்மானம், நாங்க எங்க சட்டமன்ற உறுப்பினர் யாருமே வாய் திறக்கவே இல்லையா. ஒத்திவைப்பு தீர்மானம் நேத்துல இருந்து செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பதினெட்டாம் தேதியில இருந்து இறந்துகிட்டே இருக்கிறாங்க. நேற்று ஒத்திவைப்பு தீர்மானம் சபையினுடைய மரபை கடைபிடித்து, மாண்பை கடைபிடித்து ஒத்திவைப்பு தீர்மானம் நாங்க வந்து வந்துட்டோம். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் வந்து பிரதான பிரச்சனை, இதை பேசாம வேற எதை சட்டசபையில பேசுறது?
எனவே இந்த விவகாரம் என்பது மிக முக்கியமான விவகாரம். இதை தான் பேரவையில பேச வேண்டும். இதற்கு தான் அனுமதி கேட்டிருந்த நிலையில அதை அனுமதி மறுக்கல அப்படின்னு குறிப்பிட்டிருந்த நிலையில அந்த kallakurichi பகுதியுடைய, குறிப்பாக kallakurichi kallakurichi சட்டப்பேரவை தொகுதியுடைய உறுப்பினர் நம்மிடம் இருக்கிறார். அவர் ஏற்கனவே தொடர்பாக மாவட்ட ஆட்சியரெல்லாம் கோரிக்கை வைத்ததாக சொல்லப்பட்ட நிலையில இப்ப நீங்க சொல்லுங்க, அந்த அந்த பகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் இந்த அந்த இந்த அந்த ஏரியால இது போன்ற கள்ளச்சாரம் விற்கப்படுது அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? அதெல்லாம் கொண்டு வந்தீங்களா? புகார் கொடுத்திருந்தீங்களா?
இதற்கு முன்பாகவே போன ஆண்டு இது சம்பந்தமா சட்டப்பேரவையில் ஆளுநர் அவர்கள் இது சட்டப்பேரவையில் சபாநாயகர்கிட்ட இது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருந்தோம். அப்பவே அது விசாரிக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. இந்த மாதிரியான கவன ஈர்ப்பு கொடுத்தா அதை சபையிலே எடுத்துக்கிறதே கிடையாது. அதெல்லாம் சரியான முறையில் எடுத்திருந்தா இன்னைக்கு kallakurichi மாவட்டம் வந்து இன்னைக்கு தான் இவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டிருக்காது. kallakurichi மாவட்டமே, இந்த kallakurichi பகுதியே மயான கடை காட்சி அளிக்குது. இரண்டு நாடு பிரச்சனை, ஒரு போர் புரிஞ்சாதான் இந்த மாதிரிலாம் எரி விட்டு நான் பார்த்துக்கிறோம், டிவியில் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு என் ஊரில் நான் பார்க்குறேன், kallakurichi தொகுதியிலிருந்து வரல, மயானத்திலிருந்து வந்ததான் நான் நினைக்கிறேன். நான் அவ்வளோ வேதனை அளிக்குது. அங்கே இருக்கிற மக்கள் மூணு நாலு நாளாக தூக்கம் இல்லை, சாப்பிடல, எல்லோருமே ஒப்பரி கோலமாக இருக்குது அந்த பகுதி முழுக்க. ரொம்ப வேதனையோட சொல்கிறேன், உள்ளபடியே சொல்கிறேன். அங்கே இருக்கிற நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் எல்லாமே அரசு இயந்திரத்திற்கு கைகூலியாக தான் செயல்படுறாங்க. அங்கே இருக்கிற யாருமே சுதந்திரமாக எந்த இதுவும் செயல்படுறது கிடையாது. இந்த அரசாங்கம் அந்த மாவட்ட கட்சியோட மாவட்ட செயலர் என்ன சொல்றாரு அதை தான் அங்கே இருக்கிற கலெக்டர் கேட்பாரு, அங்கே இருக்கிற எஸ்பி கேட்பாரு. இந்த எஸ்பி எத்தனாவது முறை மாற்றம், இந்த கலெக்டர் எத்தனாவது மாற்றம், அதை சொல்லி இப்போ நினைச்சு பாருங்க. அதை இந்த ஆட்சி ஏற்பட்டு எத்தனை முறை ஒரு மாவட்ட நிர்வாகம் எத்தனை முறை மாற்றம் செய்து கொண்டே இருக்குது. ஆனா அங்க எந்த மாற்றமும் ஏற்படல, மக்கள்கிட்ட மாற்றம் ஏற்படல, அதிகாரிகள் மாற்றப்படுறார்கள். உள்ளபடியே சொல்றேன், அங்க இனி எதுவும் நடக்காது.
ஆட்சி மாற்றம் ஏற்படும் வரை அங்கு இந்த மாதிரி உயிர் பலிகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.